வாங்க கழுகாரே, வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி? இந்த இசைவாணி ஏதோ ayyappan ஐ பற்றி பாட்டு பாடிச்சாமே, அதை பற்றி தான் சொல்லலான்னு வந்தேன். இரு, என்னான்னு பார்த்துட்டு வரேன்.
I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா?
I am sorry Ayyappa, உள்ளே வந்தால் என்ன தப்பா? பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லைப்பா. உன்னை யாரும்மா இப்போ அடக்கி வச்சா? கிளம்பி சபரிமலைக்கு போக வேண்டியதானே. அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் கேட்டுட்டு போமா.
இயேசுவ நீ விட்டு போகாதே, இந்த வாலிபத்தில் கெட்டு போகாதே. சிம்சோனை போல பெண்ணின் மேலே ஆசை கொள்ளாதே. சைட்டடிப்பா, சரக்கடிப்பா, வியாதியில துடிப்பா, பீடி புடிப்பா, கஞ்சாவலிப்பா, பெத்தவள அடிப்பா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இயேசு விட்டு ஓடி போயிட்டா, அவ சாத்தான் வழியில் மாட்டிக்கிட்டா.
செலவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
பாவ வலையில் விழுந்து போட்டா, வாலிப வயச அழிச்சுக்கிட்டா.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
சொந்தத்துக்கும் பந்தத்துக்கும் என்ன வந்தாலும் அவன் பொண்ண நம்பி ஓடுவான், சரக்க போட்டு ஆட்டுவான். அவன்
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது.
ஆட்டுவான், சரக்க போட்டு ஆட்டுவான். இயேசுவ நீ விட்டு போகாதே.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஏமா நீ இயேசுவை பெருமையாக பாடுற, இந்துஸ் கடவுளை இலக்காரமாக பாடுற, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? கேட்டால் யாரோ எழுதி கொடுத்தாங்க பாடுறேன்னு சொல்கிற. அப்படி ஏதோ எழுதி கொடுத்தாங்கன்னு பாடுறேன்னா உன்னெல்லாம் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது? அப்படி எதை பாடுறதுன்னு உனக்கு தெரிலன்னா நல்லா மூணு தலைவரை சூஸ் பண்ணிக்க. ஹிந்துஸில் ஒருத்தர், முஸ்லீம்ஸில் ஒருத்தர், கிறிஸ்டின்ஸில் ஒருத்தருன்னு அவங்கக்கிட்ட போய் கேளு, எந்த பாட்டை பாடுறது, இந்த பாட்டை பாடலான் இருக்கிறேன்னு. எந்த நல்ல தலைவரும் அடுத்த மதத்தை இழிவாக பாட சொல்லி சொல்ல மாட்டாங்க.
வெக்கப்பட்டு நிக்கணுமா, அவன் நெத்தில பொட்டு வைக்கணுமா, கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா.
அடுத்த வருஷம் மார்கழி மாதத்துலையாவது இந்த மாதிரி நல்ல பாட்டாக பாடு. இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காத.
புடவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன், நர்ஸான டாக்டரான்னு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
நீட்டான துப்பட்டாவோ சடவ காரி துப்பட்டா.
வெக்கப்பட்டு நிக்கணுமா, அவன் நெத்தில பொட்டு வைக்கணுமா, கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா.
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
ஸ்போர்ட்ஸ் ஆட்ட பாங்குத்தா பாத்துக்குவேன் ஃப்ரீயா விட்டா.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.